அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சில நபர்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் சில விஷயங்கள் யதார்த்தமாக நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி தான் ஹதீஸுகளை படிக்கக்கூடிய நேரத்தில் சில நபர்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த ஹதீஸுக்குண்டான ஓமானமாகவே அவர்கள் தெரிய ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ். அல்லாஹு தாலா சில மக்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுத்துருப்பான். அந்த பெண் குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி நல்லொழுக்கத்தை போதிச்சு அந்த பெண் குழந்தைகளை நல்ல முறையில் திருமணம் கொடுத்து வைக்கிற வரை, ஏன் நம்மளுடைய மரபுப்படி முதல் பிரசவம் பார்த்து அந்த குழந்தைக்கு காது குத்தி அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய எல்லா விதத்தையும் செய்கிற வரை அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் தகப்பன்கள் தனக்குண்டான எல்லா விதமான ஆசை பாசங்களையும் இந்த குழந்தைகளுக்காக வேண்டிய அர்ப்பணித்து அந்த குழந்தைகளை நல்ல முறையில் பார்க்கக்கூடிய நேரத்தை சந்தோஷப்படுகிறார்கள் அல்லவா? இவரோட பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஹதீஸ் ஞாபகம் வரும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. அந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஜாத்தனி இம்ராத்துன் மாஹா இப்னத்தானி லஹா, ஏன்ட்ட ஒரு பெண்மணி வந்தாங்க. அந்த பெண்மணி தனக்குண்டான 2 பெண் குழந்தைகளை தூக்கிட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குமான்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏன்டா ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. நான் வந்து அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை வந்து நான் எடுத்து அவங்கள்ட்ட நான் கையில் கொடுக்குறேன். அந்த பெண்மணி உட்கார்ந்து அந்த பேரிச்சம்பழத்தை ரெண்டாக பிரித்து 2 குழந்தைகளுடைய வாயிலையும் கொடுத்து விட்டு தான் எதுவுமே சாப்பிடாம அந்த இடத்த விட்டு அப்படி எழுந்துட்டு போகிறாங்க. அவங்களும் பசியோடு தான் இருக்கிறாங்க. இந்த நிலை எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்ததோடு நான் அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, மனுபுதில மினல் பனாதி பிஷையின், யார் இது போன்றுண்டான பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டு ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் சோதிக்கப்படுகிறார்களோ. ஆனால் தற்காலத்தில் பெண் குழந்தைகளை திருமணம் செய்து கொடுப்பதே ஒரு பெரிய சோதனை தான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதட்சணைங்கிற அந்த பேரில் எந்த விதமான இரக்கம் இல்லாமல் அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பெற்றோர்கள் செய்யணும் அல்லவா? அது ஒரு சோதனை தானே. அப்படிப்பட்ட அந்த சோதனையை கொடுக்கப்பட்டு ஃபஹசன இலைஹின்ன, அந்த சூழ்நிலையிலும் அந்த பெண் குழந்தைகளுடைய விஷயத்தில் யார் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களோ, குன்ன லஹு, அந்த பெண் குழந்தை அந்த பெற்றோர்களுக்கு ஆகிவிடும். சித்திரல்லஹு மினன்னார், நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய ஒரு திரையாக அந்த பெண் குழந்தைகள் மாறி விடுவார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையிலே பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் பாக்கியசாலிகள் தானே.